Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஈவினிங் டீ குடிக்கும்போது மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு மசால் வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட praniprathvi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மசாலா வடை செய்யறதுக்கு நான் வந்து ஒரு கப் கடலைப்பருப்பை ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், கொஞ்சமாக நறுக்குன இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையுமே கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஊற வச்சுருக்கிற கடலைப்பருப்புலேருந்து ஒரு கைப்பிடி மட்டும் எடுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வடை மாவு செய்யும்போது தேவைப்படும், அதுக்காக தான் தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது நான் ஒரு துண்டு பட்டையும் 2 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைச்சி எடுக்காதீங்க, இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வடை சாப்பிடும்போது நம்ம மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து நான் எடுத்து வச்சிருக்கிற வடை அரைச்ச மாவை நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். நம்ம மாவை வந்து கடலைப்பருப்பு ஊற வைக்கும் போது நல்லா 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து வடை வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறது, ஒரு 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இது கூட நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி, கருவேப்பிலை அதையும் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை அது கூட சேர்த்துக்குங்க. இது கூட தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம முன்னாடியே எடுத்து வச்சோமே கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அதையும் இது கூட சேர்த்துக்குங்க. ஏன் நம்ம வந்து கடலைப்பருப்பு சேர்க்குறோம்னா, நம்ம சாப்பிடும்போது அது வாயில் வந்து ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்ட்டு அது சூப்பராக சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக கொடுக்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக முழு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்குங்க. உருண்டை பிடிச்சி நம்ம உள்ளங்கையில் அப்படியே அந்த உருண்டையை வச்சு லைட்டாக அப்படியே தட்டி ஓரத்தை வந்து கரெக்ட் பண்ணிட்டு வச்சிட்டோம்னா நமக்கு மசால் வடை எண்ணெயில் போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா மாவுலையுமே உருண்டை பிடிச்சி நம்ம உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ஒரு அமுக்கி விட்டு ஓரத்தை ஷேப்பை கரெக்டாக பார்த்துட்டு எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், உருண்டை பிடிச்சிக்கோங்க, உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, லைட்டாக அமுக்கி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், எடுத்து வச்சுருக்கிற எல்லா மாவுலையுமே தட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு எண்ணெயை ஊற்றி எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கிங்க. ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது, மிதமான சூட்டில் போட்டு எடுங்க. சிம்லேயே வச்சு எடுங்க. நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்தோம்னா வடை போட்டதுமே கருகி போயிடும். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும், உள்ள மாவு அப்படியே தங்கிடும். அதுக்காக தான் சொல்கிறது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வர அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். நம்ம எடுத்து வச்சுருக்கிற வடையை வந்து இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். போட்டுட்டு வேகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் ஆன பிறகு நமக்கே தெரியும் அது நல்லா பொன்னிறமாக அப்படியே செவந்து வரும். அந்த நேரத்தில் நம்ம வடையை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், வடை வந்து வடை சட்டியில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே நமக்கு ஸ்டவ் இருக்கட்டும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா வடை வந்து கருகிடும், அப்புறம் கசக்க ஆரம்பிச்சிடும், நமக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த பிறகு பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம வடையை எடுத்துக்கலாம். பாருங்கள், வடை பார்க்கவே எப்படி மொறு மொறு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற எல்லா மாவுலேயுமே நம்ம வடையை செஞ்சு எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே சாயந்தரத்தில் ஸ்கூல் போயிட்டு வர பசங்களுக்காக நான் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் பசங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரெசிபி செஞ்சு கொடுத்து பாருங்கள். பசங்க நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளவுதான், நம்மளோட டேஸ்டான மொறு மொறுன்னு மசால் வடை ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேவ் பண்ணி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க. மறக்காமல் என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். நம்ம கணவனுக்கு செய்கிற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்க. ரசம் கூட அமிர்தமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.